ஒரு 5 நிமிஷம் தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிடும்.
போற்றுவோம்.
போற்றுவோம்,
அருள் தருகவா முருகன் என்று சாற்றுவோம்.
சாற்றுவோம்.
நல்லங்கழகானவன் ஆறுமுகமானவன் நல்லங்கழகான மயிலேற வடிவேலவன்.
ஏ வருகவா முருகன் என்று போற்றுவோம்.
ஐயா போற்றுவோம்
பல தருகவா முருகன் என்று சாற்றுவோம்.
சாற்றுவோம்.
நல்ல அழகானவன், முகமானவன், நல்ல அழகான மயிலேறும் வடிவேலவன்.
ஏ வேலவா, எத்தனையோ கவிதை பாட தோணுதே.
தோணுதே
ஐயா எத்தனையோ கவிதை பாட தோணுதே.
தோணுதே
எந்த இதயமெல்லாம் உந்தனலை நாடுதே.
நாடுதே.
நல்லங்கழகானவன் ஆறுமுகமானவன் நல்லங்கழகான மயிலேற வடிவேலவன்.
எத்தனையோ கவிதை பாட தோணுதே.
அங்கே தோணுதே,
என் இதயமெல்லாம் உன் அருளை நாடுதே.
அங்கே நாடுதே.
நல்ல அழகானவன், அறிமுகமானவன், நல்ல அழகான மயிலேறும் வடிவேலவன்.
ஏ வேலவா, பிரம்மனைய சிறதானிலே அடைத்தவன்.
சண்முக அழைத்தவன்
அங்கே பிரம்மனைய சிறதானிலே அடைத்தவன்.
அழைத்தவன்
தன் பிதாவுக்கு உபதேசம் செய்தவன்.
செய்தவன்.
நல்லங்கழகானவன் ஆறுமுகமானவன் நல்லங்கழகான மயிலேற வடிவேலவன்.
ஏ வருகவா முருகன் என்று போற்றுவோம்.
ஐயா போற்றுவான்,
பல தருகவா முருகன் என்று சாற்றுவோம்.
அங்கே சாற்றுவான்.
நல்ல அழகானவன், அறிமுகமானவன், நல்ல அழகான மயிலேறும் வடிவேலவன்.
ஏ வேலவா, மாங்கனிக்கு கோபமாக சென்றவன்.
சண்முக சென்றவன்
அங்கே மாங்கனிக்கு கோபமாக சென்றவன்.
சென்றவன்
மலை பயணியிலே போய் அங்கே அமர்ந்தவன்.
அமர்ந்தவன்.
நல்லங்கழகானவன் முகமானவன் நல்ல மயிலேறும் வடிவேலவன்.
ஏ வருகவா முருகன் என்று போற்றுவோம்.
ஓஹோ மந்திரியாரே,
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னண்டி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
அப்படியே வரமாமா.
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னேன்,
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னண்டி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
ஏய் கால் பண்ணிடுறா புடா கொஞ்சம்.
அடி புல்லு கட்டா தூக்கிக்கிட்டு போற பொம்பளை,
உள்ள கட்ட தூக்கிக்கிட்டு போற பொம்பளை.
கொஞ்ச நாளா என்ன நீயோ எட்டி பார்க்கல.
ஏ கொஞ்ச நாளா
நான் கத்திக்கிட்டு நிக்கிறேன் நாள் இல்ல, என்ன கண்டுக்காம போடுறீங்கடி உள்ள வாக்கு.
ஏண்டா மானம் கட்டவனே, ஈனம் கட்டவனே, சூடு கட்டவனே, சொர்ண கட்டவனே, பருக்கு பாயத்தவனே, குத்த குச்சி ஏத்தவனே, நிக்க நேரம் ஏத்தவனே, பொண்டாட்டி ஏத்தவனே, புள்ளி ஏத்தவனே, கடைசியில நீ ஏத்தவனே, பொட்டை மாதிரி பையா.
ஆஹா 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 ஆஹா. பொண்டாட்டி ஏத்தவனா புள்ளை கத்தவன,
ஏய் முருகா, முருகா
ஆமா.
பொண்டாட்டி கட்ட கொண்ட போய் சொல்லு.
இல்ல வாழ்க்கை.
நாமளாம் அப்பைக்கு அப்ப அப்படியே ஷிஃப்ட் மாத்தமா மாத்திட்டு போயிட்டே இருப்போம்.
ஏய்
பைக்கு சரியில்லை, இந்த பைக்கில் வேற பைக்கு,
ஏண்டா
எல்லாம் தூங்குறாங்க.
அப்படி கிடையாது.
அந்த பைக்கு போச்சேன்னு பார்க்க கூடாது.
ஏய் முருகா,
எப்படி தலைவரே, நீ என் கட்சியில் சேர்ந்தாலே?
ஆ ஆ ஒரு பெண்ணை பார்த்தா கூட பிறந்த தமக்கையாக தாயாக என்ன வேண்டுமா?
ஆமா. ஆஹா,
வந்தவனே வாடி என்று போடி என்று அழைக்கக்கூடாது. பிளாடி நான் பூல்.
கேட்டுக்குங்க, ஒரு பொம்பளையோட தூய தமிழை கேட்டுக்குங்க. இப்பெல்லாம் இருந்தால் இவ்வளோ கூட்டு வச்சுட்டு போய் குடும்பம் நடத்த முடியுமா?
யா
தாத்தா கல்யாணம் முடிக்கிறியா?
ஐயோ,
தலைகளே அடி போடாது, ஆயா சோறு போடாது. ஆஹா, ஏமா நான் இங்கே தான் இருக்கிறேன், நான் எங்கே போகிறேன்?
ஏண்டா இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தா? இங்கதான் இருந்தியா?
ஆஹா ஆஹா, நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சுமா?
அப்படியே நேரம் பரவாயில்ல.
ஆமாம்,
எங்களுடைய அரண்மனையில் நீ புத்தி உள்ள மந்திரி.
கண்டிப்பா. ஆமாம்மா, ஆண் பிள்ளை.
நான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான்.
ஆமா, பொம்பளை பொம்பளை தான். ஆஹா,
மீதி நாளைக்கு பார்த்துக்குவோம்.
ஆமா. ஆ சரி, லட்சுமி ஆட்சி பொறுத்த சபை.
அப்படி இருக்க இது என்ன சபை? தெய்வீகப்பட்ட சபை.
ஆமா.
நான் சபை முன்பாக வந்த போது நான் யார், நான் யாருக்கு தாதியா என்று விளக்கம்.
ஆஹா, ஆமா. ஆ
நான்
மலரதியோ என்ன வதன பாவாலன்னே மலவாழன்னே மலவாழன்னே.
மந்திரியாரே, நான் யார் என்று விளக்கம் தெரியுமா?
ஆ கூறுங்கள்.
நகரி புத்தூரை ஆண்டு வரக்கூடிய யாரு?
நாகரிகத்தில் ஆண்டு வரக்கூடிய சொல்லுங்கம்மா. அப்துல் காதர்.
அப்துல் காதர் அவருடைய மகளாகிய நங்கையம்மன்.
அப்துல் காதர். ஆஹா ஆமா. ஆஹா
அன்னவருக்கு தாதி பெண்ணாக இருக்கக்கூடிய எனது பெயரோ நூர்ஜஹான்.
சரி. ஆஹா நூர் ஜகான்.
ஆமா, என் தாதி எனக்கு என் கூட இன்னொருத்தர் இருக்க தெரியுமா?
ஆஹா சரிங்கம்மா. யாருமா?
அவதான் பாத்திமா பி.
ஆஹா பாத்திமா பீபி. ஆஹா ஆஹா கூப்பிட்றேன்.
அது எங்க போயிட்டு தெரியலையே. அரியா பாத்திமா பி.
ஆறு கூட போக போற
ஆஹா ஏம்மா சொல்லுமா.
மந்திரியாரே, விளக்கம் இருந்து கொண்டாயா? என் அக்கா நூர்ஜஹான் மறுபடி கட்டளை பார்க்க வேணும்.
ஆஹா ஆமா. ஆஹா
சீக்கிரம் சொல்லி தெரிவித்து வாடி.
கேட்டுக்கு போற எல்லாம் துலக்க பொண்ணா, ஆனால் எல்லாம் பொட்டு வச்சு வந்திருக்க அளவு பாரு. அது ஒன்றும் இல்லை, நம்ம அளவு தான் சரியா இருக்குமேன்னு சொல்லி இந்துக்களை ஆசைப்படுற அளவு.
இவனுக்கு என்ன அடி, இவனுக்கு ஒரு புத்தி, இவனுக்கு ஏதாவது ஒரு புத்தி இருக்கா அவனுக்கு?
என்ன மூளையோ
எங்க இளவரசி அம்மன் வருங்கால எங்க நாட்டுக்கே அவங்க தான் ராணி.
ஆமா கண்டிப்பா.
ஆமா, அவங்க என்ன வேலை செய்யறாரோ அவருக்கு தொண்டு வேலை செய்து வரக்கூடிய எங்க வழக்கம்.
ஆஹா
வழக்கம்.
சும்மாவான இந்த மாதிரி பெரியவங்க எழுதி வச்ச பழமொழி வீணா போகுது. நாலும் சேர்ந்தா நாசம், மூணும் சேர்ந்தா மோசம். தேவடியா பொண்டுல நீ எப்போ கூதிங்களோ அவர் கெதி அப்படி தாண்டி ஆக போகுது.
ஏய்
இவன் மூஞ்சி பாரியாமா, எப்படி இருக்கு பாரியாமா, மூணாம் மாசம் சோறு கொட்டை மாதிரி இருக்குது பாரு.
உங்க மோரி பெரிய வவத்தலோட கூதி ஒரு மோரை வச்சுக்கிட்டேன். எவனாவது கொண்டுட்டு போய் நின்னா ஒருத்தன் ஒரு பொண்ணு கேட்பான்.
ஐயோ,
அந்த பையன் கூட உன்னை கூப்பிட மாட்டான். நிக்கிற அளவு பாரு.
ஒரு பொண்ணு ஒரு தப்பு பண்ணா அம்மா ஜாதி விட்டு ஜாதி போகக்கூடாது, மதம் விட்டு மதம் போகக்கூடாது, நம்ம அப்பா அம்மா பேர் கெட்டுப்படும் அப்படின்னு ஒரு பேச்சுக்காவது சொல்லணும்ல.
என்ன நீ ஒரு வேண்டா, நீ நாமளே இல்லாதவங்க, அவங்க இருக்கப்பட்டவங்க, நம்ம பேச்சு வந்து கேட்பாங்களா?
ஆ ஆமாம். ஆ ஆ ஓஹோ, அவங்க போகிற மாதிரி நீங்களும் ஆசை.
ஆமா.
சரி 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 சரி, அது ஒன்று தான்.
நாம வந்து ஏவலாளி.
அண்ணா, இது கம்ப்யூட்டர் உலகம்.
நான் என்ன சொல்கிறேன், அங்கே போய் தெருவில் என்னை தொடாத, என்னை தொட்டி தான் நான் கேட்டேன்.
என்ன?
ஓஹோ ராணியம்மா,
அல்லது தாலிகளா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அம்மா உந்த சந்தா மாலர் பாதம் அம்மா உந்த சந்தா மாலர் பாதம் அம்மா வந்த சந்தா மலர் மல்லிகை முல்லை மாலை தேவை அல்லது ராணியம்மா, உன்னுடைய மதத்தில் இந்த தாதி பெண்கள் வணக்கம்.
அல்லது தாதிகளா. ஆகட்டும், ஏந்திரி ஏந்திரி.
வணக்கம் வணக்கம்.
எம்மா வாடி அம்மா எந்த தாதியாரே, வாடி அம்மா எந்த தாதியாரே, வந்தறினா தாதி சந்தோஷம் பாதமதே தாதி, பாதமதே தாதி பந்தறினானே பாருலகே அம்மா. அல்லது தாதிகளா, என் பாதத்தை வடிந்தபடினால் என்னொன்று நீடோடி வாழ்ந்திருப்பேன்.
அம்மா ராணி அம்மா. ஆ
ஆகட்டும்.
இன்றைய தினத்தில் எதற்கழுத்து தெரியுமா?
ஆ
வாரம் தாதி வாரம் போகலாம். வானத்தை தேடி வாரம் தாதி வாரம் போகலாம்.
போகலாம் வாரம் போகலாம்.
வாரம் தாதி வாரம் போகலாம். நாம தேடி. அல்லது தாதிகளா, நமக்கு தினந்தோறும் பூஜை செய்யக்கூடிய பழக்கம்.
அம்மா. ஆமா,
அதனால வனத்துக்கு வந்து விட்டோம்.
வந்து விட்டோம்.
வனத்திலே என்னென்ன மலர்கள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த மலர்களெல்லாம் பறித்து சென்று
ஆ
மலர்லாம் அப்புறம் நாம விளையாடணும்.
ஓ வனத்துக்கு வந்துட்டு விளையாடணும்.
ஆமா, விளையாண்டாதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சமா மன சந்தோஷமா இருக்கும்.
சரி, உங்க இஷ்டப்படி என்னென்ன விளையாட்டு விளையாடுறீங்களோ?
ஏன்னா வனத்துக்கு வந்திருக்கோம், நாம விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் மலரை வந்து எடுத்து கொண்டு போயிட்டு நாம வந்து பூஜை செய்யலாம்.
ஆமா, செய்யலாம்.
ஏ வர்க்கீஸே, அவனால தூக்க முடியாது, நீ வா.
சாமி.
கத்து தரப்பாவா, கத்து தரப்பாவா.
ஏன்னா ஏமாந்த யாரு?
வர்க்கீஸ் அப்படின்னா தெரியுமா?
வர்க்கீஸ் வர்க்கீஸ்னா தெரியாது.
ஆமா அப்படியே
ஓகே, அவனை கூப்பிடுறத விட்டு என்ன கூப்பிடுற?
அவனை எவன் தூக்குறது?
அதுக்கு என்ன வெயிட்டு?
4.5 4 2 வெயிட் இருக்கான் அவன். ஆஹா. ஏண்டா வனத்துக்கு வந்திருக்கோம், பூ எடுக்க என் கூட நீயும் வந்திருக்க.
வந்து விட்டோம், வந்திருக்கிறேன்.
வனத்துல வந்தோடனே நம்ம விளையாட போறோம்.
விளையாட போலாம்.
பெண்கள் ஏத்த விளையாட சொல்லு பாப்போம்.
பெண்களுக்கு ஏற்ற விளையாட்டு.
நில்லு.
நான் சொல்ற விளையாட்டு விளையாடுமா?
நான் சொல்லு.
குச்சி வச்சு விளையாடலாமா?
குச்சி வச்சு விளையாடுத்தான்.
ஆ
இதே அடி அம்மா குச்சி வச்சு விளையாடுத்தன்றாமா?
ஆமாம்மா.
அது எப்படி இது?
பொப்பலா குச்சிமா.
அது எப்படி வைக்கணும்?
எத்தனை வீட்டுல குச்சி வச்சானோ?
போதும், உக்காரு உக்காரு.
உக்காத்தா? நான் உக்காரேன்ப்பா.
நான் உட்காந்துட்டேன்.
வாங்க முடியும்.
இங்க என்ன சோறா சோறா போடுறாங்க?
ஏன் ஓ
காலை விரிச்சு உக்காரு. காலை அப்படி தான் உட்காருங்கம்மா. இதுக்கு காலை விரிச்சு உக்காரு.
எப்படி உட்காரணும்?
காலை இப்படி விரிச்சு உக்காரு.
நான் இப்படியா?
நான் தான் கரம் இருக்குது.
அதுங்களே இது முன்னாடி
எப்பா திறமை என்ன?
ஏன்? ஓ,
ஏன்டா பாடு போய் எண்ணி கூட இதுல விட்ட?
இந்த தும்மா நம்ம பார்க்க கூடாதுன்னு தானே.
எம்மா இருட்டா தெரியுமா இருக்குது?
ஏன் அந்த பால் சொன்ன அவுத்துன்னு கட்டி உள்ள போட்டு பாரு.
10 பக்கத்துல எல்லாம் அது இருட்டா தான் இருக்கும்.
சரி, குச்சி வைக்க போறிய?
ஆமா,
ஒரு குச்சி வச்சுட்டு நாங்க 3 பேர் இருக்கோம், எப்படி வைக்கப்ப?
நானு மாத்தி மாத்தி வைப்பேன்.
நீ வைப்ப.
ஆமா,
சரி, எட்டி உட்காந்தா எப்படி எட்டு பக்கத்துல வா.
இருடி கொஞ்ச நேரம்
திரும்ப திரும்ப எட்டி பக்கத்துல வா அப்படி.
இருமா. குச்சி வச்சிருத்தனா இப்படி பிரிச்சு வச்சுட்டு மண்ணை கூட்டி இப்படி வச்சு குச்சி வச்சு தாம்பலட்டு போற அப்ப யார்தோ ஏக்கோ பண்ணி கிளு.
ஆ ஆ ஆ. ஐயோ அம்மா, இவன் கையை குச்சி கொண்டாந்து எங்க வைக்கிறாண்டி அம்மா?
நான் வந்து அம்மா இந்த விளையாட்டுக்கு இந்த விளையாட்டு.
ஆஹா.
சரி, நீ தோத்து விளையாட்டு போயிருவேன். ஏமா இன்னொரு விளையாட்டு விளையாடலாமா?
ஆ
என்ன விளையாட்டு?
கபடி விளையாடலாமா?
எப்படி விளையாடணும்?
கபடி விளையாடணும்னா லைட்டா துணி தூக்கு.
ஆ போதுமா?
இன்னும் துணி தூக்கு. ஏன் நீ தூக்குங்கடி? இன்னும் கொஞ்சம் தூக்கு.
போதுமா?
நல்லா தூக்குடி, நல்லா தூக்கு. கபடி கபடி நல்லா தூக்குடி, நல்லா.
ஓ, இவன் காலை முடிச்சு இவன் தூக்கி பார்க்க பாக்குறான்டி இவன்.
ஆமா, என்ன
இந்த விளையாட்டுல ஒண்ணு வேணாம்.
விளையாடு வேணாம்.
ஆஹா, நான் சொல்ற விளையாட்டு வேணுமா?
ஆஹா. என்ன விளையாட்டு?
அடி அடி சண்டால் அடி விளையாட்டு.
என்னடா இது வடி?
ஆ
அடி அடி.
சண்டால் அடி விளையாட்டு.
புது விளையாட்டு.
அப்பேற்பட்ட வழி விளையாட்டு எனக்கு தெரியாதே.
நாங்க பெண்கள் நாங்க சொல்றோம், ஆம்பளை நீ கத்துக்கிட்டு போயிட்டு நீ ஆம்பளைக்கே கத்து கொடு.
ஆ ஆ ஆமாம்மா, நம்ம ஊர்ல போய் எனக்கு கற்றுக் கொடுக்குறோம்மா.
ஆமா, உன் துண்டு எடு, விரிச்சு போடு.
எங்க ஊர்ல போய் கற்றுக் கொடுக்கணும். எடுத்துட்டோம். ஒருவேளை அந்த வேலையா இருக்குமோ?
அதே வேலை தான்டா.
இருக்கட்டும்.
அந்த வேலையா இருந்தாலும் முன்ன அவுக்கணும்.
அதுக்கு தான் துணி போட சொல்றோம்.
ஆமா ஆமா.
ஏன்னா அந்த வேலையா தான் முதல்ல அவுக்கணும்.
ஆ பாடு பாடு.
ஆ
ஏ மண்டை, இந்த பக்கம் காலை நீட்டி மல்லாந்து படு. அரமண்டா அது கடிச்சுக்கோ, தூக்காது.
ஓ மல்லாந்து படுக்கணுமா?
இங்க வாங்க.
மல்லாந்து படுக்கணுமா?
ஆமா,
ஏ அப்பா, ஒருவேளை மல்லாந்து படுத்து மேல படுப்பாளுங்களோ? படுத்துக்கிட்டேன், நான் கொடுத்துட்டேன்.
அந்த கையை அவள்கிட்ட கொடு. கொடுத்துட்டியா? இந்த கையை என்கிட்ட கொடு.
நான் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டியா? அந்த காலை அவள்கிட்ட கொடு, இந்த காலை என்கிட்ட கொடு. கொடுத்தியா? அடி அடி சண்டை அடின்னா எப்படி தெரியுமா விளையாட்டு?
எப்படி?
இப்படி புட்டிச்சு அடி ஓங்கி அடி எல்லாம் வேப்பமா அடி அப்படியே.
சரியான ஓய் முலா.
என்னடா ஆச்சு?
போய் மானங்கட்ட கூடல.
ஐயா
எனக்கு இருந்தே ஒண்ணு, என் பொண்டாட்டிக்கு ஒன்னே ஒன்று தான் வச்சிருந்தேன்.
ஆ
அதையும் இப்படி நாசம் பண்ணி என் பொண்டாட்டி கேட்டா என்னடி பதில் சொல்லுவேன் நானு?
ஓ, அப்ப இந்த விளையாட்டு வேணாமா?
வேணாம்
அப்ப நான் ஒரு விளையாட்டு இன்னொரு விளையாட்டு சொல்றேன், கேக்குறீங்களா?
சொல்லு.
சுருக்கமாடி விளையாட்டு.
சுருக்க மாட்டியா? சரி, அப்படின்னா என்னம்மா?
அங்க தெரு ஒரு வேப்ப மரம், அந்த மரத்து மேல ஏறி நீ தூக்கு போட்டு தொங்குவியா?
ஏறி கைத்துல
ஆமா, நாங்க மூணு பேரும் உன் காலை பிடிச்சி தொங்கலாடி தொங்கலாடி விளையாடுவோமா?
என் குஞ்சில இருந்து என் உசுரு காலை பிடிச்ச ஆள் விடலாம், செத்து விடுவேன் நானு.
செத்து புரியா? ஆ
நீ அதையே சொல்லிட்டு வாடா ஊராங்கன்னு அதை பிடிச்சா தொங்கல் ஆடி விடுவேன்.
இப்ப அதுக்கு தான் எதிர்பார்க்கறேன்னு நினைக்கிறேன்.
சரி, கும்மி அடிக்குமா?
அடிமா, பெண்களுக்கு ஏற்ற விளையாட்டு கும்மி அடிக்கிறது தான்.
ஆ ஆமா, நீங்க பிடிங்க.
ஆமா.
ஆ ஆ
நானு அடி பாட்டு எடுக்கிறேன், நீங்க அடி பிடிங்க.
ஆ எதை பிடிக்கிட்ட
இது வந்து பிடிங்க.
போடுற போட்டியா? இங்க பாரு, அடிக்கடி போவாங்க.
ஆ
ஆலா மரத்தை பாரு, அடி மரத்தை வேற பாரு.
ஐலசா ஐலசா ஐலசா
ஏலேலோ,
யாருக்கு
ஐலசா.
இல்ல என்ன நாங்க படகா ஓட்டுறாங்க, படகு படகை ஓட்டுறாங்க.
போடி.
ஏடி எங்கடி ஓடுற?
ஐயோ ஐயோ
இவன் ஓரத்துல இருக்கிறாடா. ஏய் தேவடியா. ஏய்
ஐயோ, பாத்து மாட்டிக்கிச்சு.
போய்
ஓ, இப்ப நீங்க பாடுற மாதிரி நான் பாடணுமா?
ஓ, நீ பாடுற மாதிரி பாடணும்.
ஆமா, நான் எப்படி பாடணும் அப்படி பாடணும். ஆல மரத்தை பாரு, அடி மரத்தை விழுத பாரு,
பாரு, வேற பாரு, வேற பாரு.
அடி மரத்தை இல்ல ஏண்டி இரு வரான்.
கால் எட்டி எட்டி
இல்ல இப்ப ஏன் ஓட்டிக்கிறா?
ஏன் வேற வேற பாருன்னு சொன்னியா?
காலடி வேற பாருங்க.
ஐயோ,
எங்க இருக்கு?
வல்லியார ஓய் எங்க இருக்குதுன்னு
ஏண்டா
ஏன்னா அவரு சுத்தமான லப்பரு பிறங்கி சுத்தி அடங்குது. எட்டி உடைச்சா நம்மளதான் எகுத்து அடிக்குது. எங்க வர இவ்வளவு
இது உனக்கு தேவையா? உனக்கு தேவையா?
வா, எனக்கு இது பின்ன தேவை பின்ன
ஓடி வாங்கடா.
ஏய், போ, நான் வனத்துக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
வந்து விட்டோம்.
மலர் பறிக்கலாமா?
ஆ
பாரு, இந்த பெண்ணவன் கஷ்டத்தை உட்காந்துக்கிறான் ஐயா.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, நல்ல கூந்தல செந்திட கும்மியடி.
கும்மியாடி
ஏ நம்ம யானை கண்ண பிரானை நாடி கும்மிய கொட்டுங்கடி.
நாடி கும்மிய
ஏ அந்த மேல ஒரு இழந்த வரம், அந்த அரிநத்தில் பள்ளி கொண்ட வரம்.
ஒரே
ஏ அவரெல்லாம் போட்டி செய்த பெண்ணை கும்மியடி, பெண்ணை கும்மியடி.
இல்ல, இவன் ஊர்ல மழை வந்து புடிங்கி வந்து புடிங்கி புடிங்கி வந்து
பாருடா.
அந்த ஏரியா
அம்மா, ராணி அம்மா, கும்மி அடிச்சு விட்டோம்.
ஏண்டி? ஏய், கும்மி அடிக்கு அப்புறம் இப்ப நம்ம போய் வந்து மலர் வண்ணம் வந்து எடுக்கணும்.
கும்மி அடிச்சு போதும் போங்க.
ஆமா.
அதுக்கு முன்ன குளிக்க சுத்தபத்தமா போகணும்.
ஆ ஆமா.
மேல கச கசன்னு இருக்குது. போய் குளிக்கலாமா குளத்துல?
குளிங்க குளிங்க, நானும் வரமா.
ஏய், இங்க வாடா. இங்க குளத்துக்கு வந்துட்டோம், குளிக்க போறோம்.
வந்துட்டோம்.
குளத்துல என்ன விளையாட்டு விளையாடலாம்?
குளத்துலயா?
உனக்கு என்ன நீச்சல் தெரியும்?
எனக்கா? எனக்கு கடப்பாறை நீச்சல் தெரியும்.
அது எப்படி?
கடப்பா நீச்சலா?
ஆமா, ஒரே குதியா குதிச்சோம்னா
ஆஹா. ஆ,
ஆ
அப்படியே நேரா ஆயத்துல போய் தான் நிப்பேன் நானு.
அந்த விளையாட்டு வேணாம், தண்ணிக்குள்ள தூங்குற விளையாட்டு.
தூங்குற விளையாட்டா?
ஆமா, ரெண்டு ஊர்ல ரெண்டு காணிகள் பார்த்து நாங்க வந்து எடுத்துட்டு வருவோம்.
அது எப்படி?
இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு. கவுத்து வச்சு நாங்க இறுக்கி கட்டுவோம்.
கட்டி விடுவேன்.
இந்த இம்மா தண்ணியில அந்த பாறையில உன்னை தூக்கி நாங்க தண்ணி உள்ள போட்டுருவோம்.
போட்டுட்டு
நீ கும்பலி விட்டு கும்பலி விட்டு தூங்குவியா?
தூங்குவேன்.
நீ எப்படி தூங்குறோன்னு நாங்க இப்படியே பாப்போமா.
அப்புறம் பஸ்ல இருக்கு உயிர்.
ஓ, அப்ப நீ செத்து போடுவியா?
பின்ன செத்து விட மாட்டேன். பின்ன குமிழி குமிழி வந்து பாப்போம் உட்காந்துக்கிட்டு.
சரி, அது வேணாம்.
வேணாம்.
இல்ல யாருக்கு தக்காளி சட்னி வருதுன்னு பாப்போமா மூஞ்சில?
தக்காளி சட்னியா?
ஆமா, தண்ணிக்குள்ள போய் தக்காளி சட்னி வரும்.
அது எப்படி அது? இல்ல, நான் சட்னி ஊத்தி சாப்பிட்டுக்கிறேன் இட்லிக்கு. தக்காளி சட்னி எப்படி வரும்?
ஆடா பாவி, உனக்கு தெரியாதா?
தெரியாதுமா.
கிட்டு கிட்டு போற. நாங்க பொம்பளை, நாங்க வந்து ஏற முடியாது.
ஏற முடியாது.
மோட்டை குட்டா மேல ஏறுற.
ஏறுறோம்.
அங்க இருந்து அந்த பாறையை பார்த்து ஒரே சொரான்னு அடிக்கிற.
ஏன்னா தண்ணியில அடிக்க கூடாது.
ஆமா, அடிக்கிற தண்ணியில அடிச்சு ஒரே சொருவு தான்.
பாறையில அடிக்கணும். நாளைக்கு வேற ஆளை வச்சு அடிக்கலாம்.
சும்மா மூஞ்சி உடஞ்சி பொத பொதன்னு வெளியே வரும் பாரு தக்காளி சட்னி.
இந்த விளையாட்டுக்கு நான் வரல, நீ வேற ஆளை வச்சு விளையாடிக்கிடி.
நம்ம குளிக்க வேற வேண்டிய பாடி போய் பூ எடுப்போம்.
நல்ல நல்ல மலர் எடுத்து என்னங்க யாரோ நம்ம எடுப்போங்க. நல்ல நல்ல மலர் எடுத்து என்னங்க யாரோ நம்ம எடுப்போங்க. மல்லிகையா முல்லை மலர் மங்கையாரோ நம்ம எடுப்போங்க.
மல்லிகையா.
அப்பாலாடி செவ்வாலாடி நம்ம எடுப்போங்க. எட்டாத மலர்கள் தன்னை நம்ம ஏணி வச்சு எடுத்திடுவோம்.
எட்டாத.
அப்படியே நிக்கிற மாதிரி நின்னு
காலி அந்த போட்டு
போடா.
அதுக்குதான் உயிர் போனாங்களா?
ஏண்டா பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டோம்.
ஏம்மா பறிச்சுக்கிட்டோம்.
இன்னைக்கு போய் வாடி சந்தகமா.
நீ
நீ என்னென்ன பூ எடுத்த?
நானா? நான் நொண்ணா பூ, எருக்கும் பூ, பூலா பூ, பூலா பூ.
ஆ ஆ என்ன பூவ? ஆ, என்ன பூவ?
இன்னொரு முக்கியமான பூ ஒண்ணு பூ, 10 நாள் 15 நாள் வச்சாலும் வாடாத பூ ஒரு பூ இது, வாய பூ.
என்ன பூவோ? வாழைப்பூ.
ஆமா, 10 நாளைக்கு கொண்டையில வச்சாலும் வாடாது, அப்புறம் அங்க வச்சாலும் வாடாது.
ஆ ஆ ஆ
ஏய், வாழைப்பூ எதுக்கு ஆகும்?
ஏ பிரிச்சுல சொல்லண்டி, எதுக்கு ஆகுமா?
பொரியல.
பொரியல் தான் ஆகும். பின்ன எதுக்கு ஆகும்?
நம்ம எதுக்கு மலர் எடுக்கிறோம்?
எதுக்கு பூஜைக்கு எடுக்கணும்.
பூஜைக்கு மலர் எடுக்கிறோம். ஆமா, ஆனா அந்த பூவெல்லாம் தேவையில்ல.
தேவையில்லை.
ஏய்
நீங்களா என்னென்ன பூ எடுத்துக்கிறீங்க?
நாங்களாம் அல்லி, முல்லை, மல்லிகை, ரோஜா, சாமந்தி, டிசம்பர், டிசம்பர் பூ,
முல்லை, மல்லிகை, ரோஜா, சாமந்தி, என்னது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி,
டிசம்பர்,
ஏய்,
அப்புறம் என்ன?
டிசம்பர் பூ, கனகாபுரம்.
அந்தி மல்லி, ஜாதி மல்லி, குங்குமம் அனைத்தும்.
அனைத்து பூக்களும் ஆகட்டும்.
ஆமா
ஆ,
இப்போ மலர் எடுத்து விட்டோம்.
எடுத்து
பூஜைக்கு ரெடி பண்ணுப்பா. பூஜைக்கு ரெடி பண்ணு. ஐயா தேங்காய் இல்லை கோயில்ல இருந்தா தான் உன் டக்குன்னு வெத்தலை பார்க்கலாம்.
வெத்தலை பாக்கு எடுத்துருவான்.
அதில் இருக்கு பாரு.
அல்லது தாலிகளா
அவன் ரெடி பண்ணிட்டோம். பூஜைக்கு பூஜை ரெடி பண்ண தேங்காய் விட்டோம்.
எடுத்து வந்து மாதிரியே.
பூஜைக்கு அவன் ரெடி பண்றான்டி.
ஆமாம்மா, உங்களுக்கு இந்த ஊர்ல ஆளை ரெடி பண்றேன் இரு.
சின்னசாமி குளிச்சியாடா?
யாரு? நான் எதுக்குடா குளிக்கணும்?
குளிச்சியாடா? குளிச்சியா? பைத்தியக்கார சின்னக்கோட்டை பொண்ணு குளிக்கூடாதா?
ஐயா, செண்டு மட்டும் அடிச்சுட்டு வரணுமா?
செண்டு மட்டும் அடிச்சுக்கணும்டா. ஆ, நாளைக்கு கடையில் கும்புற கடையில் போய் கடை வச்ச கடையில் போய் பன்னீர்சார் செண்டுன்னு சொல்லு.
சரி, நாலுல இருந்து செண்டு அடிச்சுக்கிறேன். ஆ ஆ
ஆ தட்டு வைங்க, தட்டு இது மட்டும் தேவைப்படும்.
என்னது?
தட்டு அப்படியே வச்சிரு.
பன்னீர்சார் செண்டு.
ஆகட்டும்.
தேங்காய் ஓட கல்பரை ஏற்று, தட்டில் ஏற்றி கூட அப்படியே ஒத்தி வாசனை காட்டு. அந்த கல்பரை எடுத்து ஃபஸ்ட் கீழே வச்சிரு. இல்லை எல்லா கல்பரும் பிடிச்சிரும். ஆ வச்சிரு. பத்திரம் தேவையில்ல, பழம் எடுத்துரு, பழம் எடுத்துரு. ஆ கும்பல வச்சுக்க போய்.